வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு நீண்ட நாளைய கோரிக்கை ஒன்று இருந்துக்கிட்டு இருக்குது. அதற்கான வாய்ப்புகள் இருந்தாலும் கூட இன்னும் அந்த கோரிக்கை அப்படிங்கிறது நிறைவேறாமலேயே இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது இரட்டை ரயில் பாதை அப்படிங்கிறது சென்னையிலிருந்து கன்னியாகுமரி வரைக்குமே நிச்சயமாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எந்த ஒரு ட்ரெயினுக்காகவும் நம்ம நிற்க வேண்டியதில்லை. ஆப்போசிட் டைரக்ஷனில் ட்ரெயின் பாஸ் ஆகி போய்கிட்டே இருக்கலாம். கிராசிங் அப்படிங்கிறதும் இருக்காது. ஆனால் அதிகப்படியான மக்கள் பயன்படுத்தக்கூடிய ரயில் பாதையாக இருக்கக்கூடிய விழுப்புரம் தஞ்சாவூர் திருச்சி இந்த பாதை இருக்குல்ல, விழுப்புரம் கடலூர் கும்பகோணம் மயிலாடுதுறை வழியாக இயங்கக்கூடிய இந்த பாதை இன்ன வரைக்குமே சிங்கிள் லைன் பாதையாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் நிறைய ரயில்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆரம்ப காலத்தில் மெயின் லைன் அப்படின்னு சொல்லப்பட்டக்கூடிய இந்த ரூட்டில் இரட்டை பாதை அமைக்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது. இதற்கான சாத்தியக்கூறுகளும் ஆய்வு செய்யப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. ஆனால் அதற்கான பணிகள் தொடங்குச்சா அப்படின்னு கேட்டால் அது கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வேகமாகவும் அதே நேரத்தில் சிக்கனமான பயணம் வேணும் அப்படின்னா ரயில்களை நாடக்கூடிய மக்களின் எண்ணிக்கை அதிகம். இன்னைக்கு திருச்சியில் இருந்து தஞ்சாவூர், கும்பகோணம், மயிலாடுதுறை அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அதிகப்படியாக ரயில்களை பயன்படுத்தி கொண்டிருப்பதாக தகவல்கள் இருக்கிறது. ஏன்னா ரயில்கள் மூலமாக அவர்களுக்கு இணைப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அந்த பாதை இரட்டை பாதையாகும் பட்சத்தில் கூடுதலாக இன்னும் அதிக ரயில்கள் இயக்கப்படுவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது பிரகாசமாகவே இருக்கும். ஆனால் எத்தனை ஆண்டுகள் ஆகும் அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். எத்தனை ஆண்டுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் எவ்வளவு சீக்கிரம் அந்த திட்டத்தை முடிக்க முடியுமோ அந்த அளவிற்கு அந்த திட்டத்தை முடித்தா நிச்சயமாக டெல்டா பகுதிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அதே மாதிரி நிறைய பகுதிகளுக்கு ரயில் இயக்குவதற்கும் வசதியாக இருக்கும். இந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கையை ரயில்வே நிர்வாகம் செவி கொடுத்து கேட்டு அதற்கு என்ன பண்ணணுமோ அதை பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.